25ஆம் ஆண்டு கார்கில் பொன்விழா ஜூலை மாதம் 26ஆம் தேதி நடைபெற்றது. இது மதுரை மாவட்டத்தில் உள்ள ஒத்தக்கடை பகுதியில் உள்ள அல்ட்ரா டென்டல் காலேஜில் நடைபெற்றது. இதில் நமது ஹவுல்தார் சந்திரமோகன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு தான் போரில் பங்கேற்ற விவரங்களையும் நாட்டுப்பற்று பற்றிய விழிப்புணர்வையும் மக்களுக்கு ஏற்படுத்தினார். இது போக மாணவ மாணவியர் அருமையாக கார்கில் போர் எப்படி நடைபெற்றது என்று அவர்கள் ஒரு நடித்து காட்டி மக்களுக்கு விழிப்புணர்வையும் தேசப்பற்றையும் அவர்கள் ஏற்படுத்தினர். ஏனெனில் இன்றைய தலைமுறைகளுக்கு நாட்டுப்பற்று என்பது குறைந்து கொண்டே வருகிறது. இது போன்ற ஒரு முக்கியமான விஷயங்களில் அவர்கள் பங்கேற்றால்தான் மாணவ மாணவியர்களுக்கு நாட்டுப்பற்றையும் தேச ஒற்றுமையையும் வளர்க்க முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இது போன்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று குழந்தைகளுக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் இது போன்ற ஒரு நாட்டுப்பற்று ஊக்கமிகுந்த கதைகளையும் அவர்கள் பங்கேற்ற நாட்டுக்காக சேவை செய்த விவரத்தையும் அவர்களுக்கு தெரிவித்து இராணுவத்தில் அவர்கள் பணியாற்றுவதற்காக அவர்களை மோட்டிவேஷன் செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது மதுரை மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு சிறு நிகழ்வாகும். இதில் நமது முன்னாள் இராணுவ வீரர் கார்கில் போராளி சந்திரமோகன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு நல்ல கருத்துக்களையும் நாட்டுப்பற்றையும் அவர் தன்னுடைய பங்காற்பை நிறைவேற்றினார். நன்றி, வணக்கம்.